Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஆனி அமாவாசையானது வருதுங்க. இந்த அமாவாசைக்கு பிறகு உங்கள் தலையெழுத்து இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான கணிப்பானது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆனி அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்த தேதியில் வருது, எந்த தேதியில் எந்த திதி நேரம், என்ன மாதிரி முக்கியத்துவம், என்ன மாதிரி கிரகநிலை அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். முதல்ல அதை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு ஆண்டுமே தேவர்களுக்கான பகல் காலம்தான் தை மாதம் தொடங்கி ஆனி மாதத்தில் முடியும். அந்த வகையில் ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தேவர்களுடைய பகல் காலத்தில் வரக்கூடிய கடைசி அமாவாசையாகும். இதற்கு பிறகு வரக்கூடிய அமாவாசை திதி ஆடி அமாவாசை. அடுத்த ஆறு மாதம் வரையிலும் நம்மளுடைய முன்னோர்களுக்கானதாக இது இருக்கும். அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் தேவர்களுடைய இரவு காலத்தில் நம்மளை காத்தருள்வார்கள் என்பது ஒரு ஐதீகம் சொல்லப்படுள்ள அது மாதிரி வந்து இருக்கும். பஞ்சாங்கம் மற்றும் தமிழ் காலாண்டருடைய அடிப்படையில் பன்னெண்டு மாதங்களில் மூன்றாவதாக வரக்கூடிய மாதம் ஆனி மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை இந்த ஆண்டு ஜூலை ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று வருது. ஆனி மாத அமாவாசை உத்தராயண காலத்தின், அதாவது தேவர்களுடைய பகல் காலத்தில் கடைசி அமாவாசையாக வருது. மேலும் ஆனி அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி மற்றும் திதி நேரத்தை உங்களுக்கு சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஆனி அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஐந்தாம் தேதி வருகிறது. இதனுடைய தொடக்க நேரம் முடிவு நேரத்தை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஜூலை ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாலை நாலு ஐம்பத்தைந்து மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த நாள் ஆனி அமாவாசை திதி முடியக்கூடிய நேரம் வந்து சனிக்கிழமை ஜூலை ஆறாம் தேதி ஐந்து மணிக்கு விடியற்காலையில் முடியுது. ஆனி மாதம் இருபத்தி ஓராம் நாள் வெள்ளிக்கிழமை அதிகாலை ஐந்து மணிக்கு அமாவாசை திதி தொடங்கி அடுத்த நாள் சனிக்கிழமை அதிகாலை ஐந்து மணிக்கு முடிகிறது. ஸோ அமாவாசை திதி விடியற்காலை தொடங்கக்கூடிய வெள்ளிக்கிழமையே மதிய நேரத்துக்குள் அமாவாசை திதி கொடுத்து முடிக்கிறது ரொம்ப சிறப்பு. மேலும் இந்த ஆனி அமாவாசையுடைய சிறப்பை வந்து கொஞ்சம் சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ஆண்டும் தேவர்களுக்கான பகல் காலம் தை மாதம் தொடங்கி ஆனி மாதத்தில் முடியும். அந்த வகையில் ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தேவர்களுடைய பகல் காலத்தில் வரக்கூடிய கடைசி அமாவாசை. இதற்கு பிறகு வரக்கூடிய அமாவாசை பகல் அமாவாசை கிடையாது. அதனாலேயே இந்த அமாவாசை சர்வ சக்தி வாய்ந்த அமாவாசையாக சொல்லப்படுது. இந்த அமாவாசையில் திதி கொடுக்க உகந்த நேரம் என்னங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. வெள்ளிக்கிழமையில காலையில் அல்லது நண்பகல் பன்னெண்டு மணிக்குள் தர்ப்பணம் செய்வது உகந்தது. சந்திரன் திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய நாளில் ஆனி அமாவாசை திதி வருது. மேலும் இதனால் அன்று சிவபெருமான வழிபாடு செய்கிறது மிகவும் உகந்தது. ஆனி அமாவாசை முழுவதும் திருவாதிரை நட்சத்திரம் நடக்கிறதுனால சிவபெருமான் வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். இந்த அமாவாசையில் கிரகங்களுடைய சேர்க்கை என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க.
கிரகங்களுடைய பயிற்சி மற்றும் ஒவ்வொரு ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய அடிப்படையில் சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய இரண்டு ஒளி கிரகங்களுமே ஒரே ராசியில் ஒன்றாக சேரக்கூடிய நாள் தான் இந்த அமாவாசை. ஆனி மாதம் வரக்கூடிய அமாவாசை மிதுன ராசியில் சூரியன் மற்றும் சந்திரன் ஒன்றாக இணையும் பொழுது தோன்றியிருக்கு. அதுவும் மிதுன ராசியில் புதனுடைய வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் வலுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த அமாவாசை தோன்றியிருக்கு. சந்திரன் சூரியனோடு இணையக்கூடிய இந்த ஆணி அமாவாசையானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பயங்கரமான தலையெழுத்தை மாற்றும். அதில் கன்னிராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான தலையெழுத்தை மாற்றுங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதே போல் இந்த ஆணி அமாவாசையில் முன்னோர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மகிழ்ச்சியாக நம்மளை வாழ்த்துவதற்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக அமாவாசையானது அனுசம், விஷாகம், சுவாதி நட்சத்திரங்களில் வருவது ஒரு சாதாரண காமனான விஷயந்தான். ஆனால் இந்த சாதாரண நட்சத்திரத்தில் வரக்கூடிய காமனான விஷயத்தில் நாம் செய்யக்கூடிய சீர்திருத்தமே ஒரு வருடத்துக்கு திருப்தியை வந்து உண்டாக்கும். இதில் திருவாதிரை, புனர்பூசம், பூச நட்சத்திரங்களில் வரக்கூடிய அமாவாசையில் செய்யக்கூடிய பிதுர் தர்ப்பணம் பன்னிரெண்டு ஆண்டுகள் பிதுர்களுக்கு திருப்தி ஏற்படுத்தும். அப்போ இந்த ஆணி அமாவாசை திருவாதிரையில் வருது அப்படிங்கிறத நாம் பார்த்துட்டோம். அப்போ இதில் ஒரு நாள் நாம் விரதம் இருந்தால் முன்னோர்கள் மகிழ்ச்சி பன்னெண்டு ஆண்டுகளுக்கு கிடைக்கும். அப்போ இந்த ஆணி அமாவாசையை மட்டும் சாதாரணமாக விட்டுறாதீங்க. ஆணி மாத அமாவாசை தினமான அந்த நாளன்னைக்கு காலையில் குளித்து விட்டு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரையில் வேதியர்கள் கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு தீதி தர்ப்பணம் தர வேண்டும். அதுக்கப்புறம் வீட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து தீபம் ஏற்ற வேண்டும். பின்பு உங்கள் வீட்டில் இருந்த மறைந்த முன்னோர்கள் படத்திற்கு பூக்கள் வைத்து தூபங்கள் கொளுத்தி வணங்க வேண்டும். ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் திதி தர்ப்பணத்தை கொடுத்து முன்னோர்களை வழிபாடு வந்து செய்திடுங்க. மேலும் முன்னோர்களை வழிபாடு செய்கிறது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசைக்கு பிறகு நீங்கள் உங்கள் ராசிக்கு கவனமாகவும் இருக்கணும். அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கன்னிராசிக்காரங்க நீங்கள் என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து இப்போ தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் ராசி லக்னம் வந்து கன்னி அப்படின்னா இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ அதனால் கன்னி ராசிக்காரங்க நீங்கள் உங்களுடைய ராசி எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த வீடியோ வந்து பாருங்கள். இந்த அமாவாசைக்கு பிறகு உங்கள் ராசி அதிபதி புதன் சூரியனோடு சேர்ந்து புதத்திய யோகத்தை உண்டாக்குது. இதனால் கன்னிராசினருக்கு பெரிய அளவில் நன்மைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த அமாவாசைக்கு பிறகு கிடைக்க போகுது. ஸோ இந்த அமாவாசைக்கு பிறகு இன்னும் உங்களுக்கு தலையெழுத்து எப்படியெல்லாம் மாறும், எப்படிப்பட்ட பலன்லாம் அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எல்லா பலன்களையுமே தெளிவாக இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்க நோட் பண்ணிக்கோங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு சிறப்பான பலன்கள் அள்ளித்தர வகையில் கிரக சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு நேர்மறையான வாய்ப்புகள் நிறைய அமாவாசைக்கு பிறகு கிடைக்கும். அதே சமயம் நீங்கள் முன்னேற்றத்துக்கான கடினமாக உழைக்க வேண்டியது அவசியம். முன்னேற்றங்கிறது ஈஸியாக உங்களுக்கு வரக்கூடியது கிடையாது, கொஞ்சம் கடினமாக இருக்கிறது தான். முன்னேற்றம் கடினமாக இருந்தாலும் நாம் முயற்சி செய்கிறதுல எந்த ஒரு எசிடேஷனுமே படக்கூடாது. நீங்கள் முன்னேற்றத்துக்கான கடினமாக முயற்சி செய்துக்கிட்டே இருக்கணும். அந்த முயற்சி உழைப்பு தான் உங்களுக்கு வெற்றியை வந்து தரும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அமாவாசைக்கு பிறகு தொடக்கத்தில் உங்கள் ராசி அதிபதி புதன் மிதுனத்தில் ஆட்சி செய்வார். அப்புறம் தொடர்ந்து கடகத்துக்கு மாறுவார். அதுக்கப்புறம் உங்களுக்கு சில நன்மைகள் இந்த அமாவாசைக்கு பிறகு நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய செயல்பாடுகளில் தெளிவும் நல விரும்பிகளுடைய நல்ல ஆலோசனையும் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. உங்கள் செயல்களால் கடின சூழலை மாற்றி ஈஸியாக உங்கள் சூழலை பராமரித்து கொள்ளலாம். குடும்ப ரீதியாக கூட பார்க்கும்போது குடும்பத்தில் சில மன வருத்தம் தரக்கூடிய நிகழ்வுகள் இந்த அமாவாசைக்கு பிறகு நடக்க சான்ஸ் இருக்குது. மேலும் புதன் இந்த மாதத்தில் இருமுறை பயிற்சி ஆகிறாரு அமாவாசைக்கு பிறகு. இதன் மூலம் உங்களுடைய செயல்பாட்டால் உறவுல வலு பிறக்கும், பயப்பட வேண்டாம். காதலில் மட்டும் சில மன இறுக்கத்தோடு செயல்படுற மாதிரி இருக்கும். அதனால் காதல் பண்ணக்கூடிய கன்னிராசிக்காரங்க காதல் வாழ்க்கையில் மன இறுக்கம் இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். மன இறுக்கம் இல்லாமல் எப்படி இருக்கும்னா விட்டு கொடுத்து போகணும், நிறைய விஷயங்களை யோசிக்கக்கூடாது. அப்புறம் உங்களுடைய தொழில் நிதி நிலையில பொறுத்த வரைக்கும் கூட இந்த அமாவாசைக்கு பிறகு மாற்றம் ஏற்படும். கன்னிராசிக்காரங்க உங்களுடைய வேலைகளில் கவனமாக இருக்க வேண்டியது இந்த அமாவாசைக்கு பிறகு அவசியம். உங்களுடைய செயல்பாடுகள் பிறரை வருத்தப்பட செய்யும். அதனால் செயல்பாடுகள் செய்யும் போது அதை கவனமாக செய்யணுங்கிறது அறிவுறுத்தப்படுது. உறவினர்கள், நண்பர்கள் இவங்களை எல்லாத்தையுமே அனுசரித்து செல்லணும். இவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு முழுசாக வந்து கிடைக்கும். உங்களுடைய திறமையும் அனுபவம் உங்களுக்கு கடினமான இந்த அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் உதவியாக இருக்கும். பெரிய அளவில் முதலீடு செய்வதை தவிர்க்கணும். இல்லையெனில் சரியான நிதி ஆலோசகர், துறை வல்லுநர்களுடைய ஆலோசனைகளை பெற்று செயல்படணும். அப்படி இந்த அமாவாசைக்கு பிறகு செயல்பட்டிங்கன்னா மேன்மையானது உங்களுக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கிய ரீதியாகவும் பெருமளவில் எந்த ஒரு பாதிப்பும் வராது. ஸோ உடல் ஆரோக்கிய ரீதியாகவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். உடல் ஆரோக்கியம் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து சரியாகும். இதுக்கு முன்னாடி தொந்தரவு இருந்தாலும் இனி எந்த ஒரு தொந்தரவும் உங்களுக்கு வராது. இந்த அமாவாசைக்கு பிறகு உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அப்புறம் மாணவர்களாக இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க இப்போ நீங்கள் விளையாட்டு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய சூழ்நிலை வரும். இந்த மாதிரி பங்கேற்கக்கூடிய சூழ்நிலை வரும்போது பங்கேற்கிறதுக்கு முன்னாடி அந்த விளையாட்டு உங்களுக்கு நல்லா தெரியுமா அப்படிங்கிறத பாருங்கள். இல்லைனா விளையாட்டு வினையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கன்னிராசிக்காரங்க விளையாட்டில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி யோசித்து ஈடுபடுங்க. ஸோ மாணவர்களுக்கு இது எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு.
இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு நாட்கள் இனி இப்படி தான் இருக்க போகுது. இந்த கிரக நிலைகளோட அடிப்படையில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை கன்னி ராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பயனடைவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் உங்களை போல் கன்னி ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப இனி நடந்து பயனடையட்டும். இந்த அமாவாசைக்கு பிறகு நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, காலையில் எந்திரிச்சு உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்கிறது. டெய்லி உங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய பெயரை பதினோரு முறை சொல்லி உங்கள் நாளை தொடங்குனீங்கனாவே உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் சுபமாக இருக்கும். ஸோ அதனால் இந்த பரிகாரத்தை மறக்காமல் செய்திடுங்க. இதே போல் வேறொரு ராசிக்கோ நான் வந்து புதிய தாள்களோடு மீண்டும் வந்து அமாவாசையுடைய தாள்களோடு வந்து சந்திக்கிறேன். நன்றி.